வணக்கம். சமூகத்தின் பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கம்போடியா தாய்லாந்து இடையே வலுக்கும் மோதல் கவலை வெளியிட்ட இலங்கை அரசாங்கம். வறிய பிள்ளைகளின் எதிர்காலத்தில் விளையாடும் அனுர அரசு. கல்வி சீர்திருத்தத்திற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. கடத்தி காணாமலாக்கப்பட்டோர் செம்மணி புதைகுழிக்குள் கயேந்திரன் அதிர்ச்சி தகவல். வடக்கு கிழக்கில் இடம்பெறும் போராட்டங்களுக்கு ஆதரவாக கொழும்பில் போராட்டம். ஜனாதிபதியின் உருவப்படத்துடன் பயணித்த காரில் கடத்தல் சிக்கிய இருவர். மூதூரில் தீக்கிரையான வீடு போலீசார் விசாரணை. இலங்கையின் பிரபல பாடகரின் பாரிய மோசடி அம்பலம் கைது செய்ய நடவடிக்கை. பெண்களை குறிவைத்த கொள்ளை சிக்கிய கோடீஸ்வர வர்த்தகரின் மகன். குழந்தையின் பொம்மைக்குள் வைத்து போதைப் பொருட்களை கடத்திய தாய் கொழும்பில் சம்பவம்.
கம்போடியா மற்றும் தாய்லாந்துக்கு இடையிலான மோதல் குறித்து இலங்கை அரசாங்கம் கவலை கொண்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
குறித்த இரு நாடுகளுக்கும் இடையிலான முரண்பாட்டு நிலைமைகளின் காரணமாக ஏற்படுகின்ற உயிரிழப்புகள், பொதுமக்களின் இடம்பெயர்வுகள் மற்றும் கலாச்சார ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த தலங்கள் சேதமடைதல் குறித்தும் அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. அகிம்சை, இரக்கம் மற்றும் அமைதியான சகவாழ்வை மையமாக கொண்ட புத்தரின் போதனைகளால் வழிநடத்தப்படுகின்ற இரண்டு தேசங்களிலும் அமைதி நிலவ வேண்டும் என்று இலங்கை எதிர்பார்க்கின்றது. இரு நாடுகளும் முரண்பாட்டு நிலைமைகளை அமைதியாக தீர்க்கும் நோக்கில் ஆரம்பகட்ட ராஜேந்திர உரையாடலில் ஈடுபட வேண்டும் என்றும் இலங்கை அரசாங்கம் வலியுறுத்துகின்றது.
அரசாங்கம் கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தொழிற்சங்கங்களோடு கலந்துரையாடாமல் தன்னிச்சையான முடிவு எடுத்திருக்கிறார்கள். பாடசாலை நேரத்தை 2 மணி வரை நீடித்திருக்கிறார்கள். இதற்கு நாம் கடும் எதிர்ப்பை வெளியிடுவோம் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கடந்த அரசாங்கங்கள் 100 மாணவர்கள் குறைஞ்ச பாடசாலைகள் இலங்கையில் வந்து 3144 இருக்குது. அவங்க வந்து முயற்சி பண்றது வந்து இந்த சின்ன பாடசாலைகளை மூடுறது. என்ன காரணத்துக்காக மூடுறது? இது செலவு, ஏதாவது ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், பாடசாலைகள் இது அநியாயம். இந்த வார்த்தையை அப்படியே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக சொன்னது. அவ வன்னியில இருக்க பிள்ளைகள் எப்படி படிக்கிறது? அந்த பிள்ளைகளுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு எங்க இருக்குது? அந்த அங்க இருக்க சின்ன தற்போது இருக்க சின்ன ஸ்கூல்ல மூடியா போறாங்க. எங்களுக்கு துணுக்காயில சில ஸ்கூல்ஸ்கள் வந்து இன்னொரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு தூரம் வந்து 12 கிலோமீட்டர். எப்படி போடுறது? போவாங்களா? அவங்க எதிர்காலத்துக்கு என்ன செய்ய போறீங்க? நீங்க இப்படி சின்ன பாடசாலைகளை பேசாம இப்படி மூட போக்குல அந்த பிள்ளைகளோட கல்விக்கு என்ன ஆக போகுது? நாங்க சொல்றோம், இதுகளுக்கு என்ன பதில் சொல்றாங்க? கடந்த அரசாங்கங்கள் செய்ய இயலாத சீர்திருத்தத்தை வந்து இந்த அரசாங்கம் செய்ய போகுது. நாங்க பாராளுமன்றத்தில் அதை கண்டோம். பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த செயல்பாடை முன்னுக்கு கொண்டு போறாங்க.
நீண்ட காலமாக தமிழ் மக்கள் மீது திட்டமிடப்பட்ட வகையில் நடாத்தப்படும் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய போராட்டமானது இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் இடம்பெற்றது.
அந்த வகையில் இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய போராட்டமானது யாழ்ப்பாணம் செம்மணி புதைகுழிக்கு அண்மித்த பகுதியான நல்லூர் வீதி வளைவு அமைந்துள்ள பகுதியில் இடம்பெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி இனப்படுகொலைக்கு நீதி வேண்டி கோஷமிட்டவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ், குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் செயற்பாட்டாளர் கோமகன், காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவுகள், சமூக மட்ட அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
எங்கே ராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட, ராணுவத்தால் அழைத்துச் செல்லப்பட்ட, கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட, கலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாகவும் போராட்டம் இடம்பெற்றது. குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை தவிசாளர் லோகேஸ்வரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உறுப்பினர் ஜூட்சன், வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் அன்புமணி, லவ குஷராஷா, மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் உறுப்பினர்கள், காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
எங்கு பார்த்தாலும் புதைகுழிகள், வடக்கு கிழக்கு எங்கும் புதைகுழிகள். இதற்காக மக்கள் கேட்பது என்ன? சர்வதேச பொறிமுறை ஒன்று தேவை. சர்வதேசம் இந்த விசாரணைகளை சரியான முறையிலே செய்து எங்களுக்கான ஒரு தீர்வை தர வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கை. நிலங்கள் பறிக்கப்படுகின்றன. எங்களுடைய நிலங்கள் முற்றுமுழுதாக பறிக்கப்படுகின்றன. சென்ற மாதங்கூட மகாவலி அதிகார சபை என்று சொல்லி கொக்கச்சாங்குளம் பகுதியில் திரிவச்சகுளம் என்ற இடத்தில் ஆக்கிரமிப்பு மிக மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இது அனைவரும் அறிந்த விடயம். இப்படியாக தொடர்ச்சியாக எங்களுடைய மக்கள் வாழ்ந்த இடங்களில் எல்லாம் சிங்கள குடியேற்றங்களை செய்து இனவாத அரசானது எங்களுடைய தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் இருக்கின்றார்கள். இந்த வகையில தற்போது வந்த அரசாங்கம் இதற்கான ஒரு நியாயத்தை வழங்கும் என்ற நிலையில்தான் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழ் மக்கள் மீது திட்டமிடப்பட்ட வகையில் நடத்தப்பட்டு வருகின்ற இன அழிப்பிற்கு சர்வதேச நீதி கோரிய போராட்டமானது வவுனியா புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. இதன்போது பன்னாட்டு நீதி பொறிமுறையை வலியுறுத்தி கையெழுத்து திரட்டப்பட்டது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், சமூக செயற்பாட்டாளர்கள், தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள், பொது அமைப்புகள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வடக்கு கிழக்கில் இடம்பெறும் போராட்டங்களுக்கு ஆதரவாக மாண்புமிகு மலையக மக்கள் சிவில் சமூக கூட்டிணைவு அமைப்பினர் கொழும்பு ஐக்கிய நாடுகள் சபை வளாகத்தின் முன்பாக இன்று காலை கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதியின் உருவப்படம் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் சின்னம் பதிக்கப்பட்ட காரில் இறைச்சிக்காக ஆடு ஒன்றை கொண்டு சென்ற இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
வெளிபென்ன மற்றும் பதுரலிய பகுதியைச் சேர்ந்த இருவரை இவ்வாறு கைதாகியுள்ளனர். சந்தேகத்திற்கிடமாக பயணித்த காரை வழிமறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையின் போது இருவரும் குறித்த குற்றச்செயலில் ஈடுபட்டமை தெரியவந்தது. இதற்கு முன்னதாக இதேபோன்று குற்றச்செயலுக்காக அவர்கள் குறித்த காரை பயன்படுத்தி வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரும் மத்துகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாலத்தோப்பூர் பகுதியில் உள்ள வீடொன்று தீப்பற்றி எரிந்து சேதமாகியுள்ளது.
இந்த சம்பவம் இன்று பகல் இடம்பெற்றது. வீட்டு உரிமையாளர்கள் பாலத்தோப்பூர் பகுதியிலுள்ள வாய்க்காலுக்கு குளிப்பதற்கு சென்றுள்ளனர். குளித்துவிட்டு வீடு வந்தபோது வீடு தீப்பற்றி எரிவதை கண்டுள்ளனர். இதன் பின்னர் வீட்டு உரிமையாளர்களும் வீதியால் பயணித்த பொதுமக்களும் இணைந்து தீயினை கட்டுப்படுத்த முனைந்த போதும் வீட்டின் பெரும்பகுதி தீக்கிரையாகியுள்ளது. அத்தோடு வீட்டில் காணப்பட்ட குளிர்சாதன பெட்டி, மின்சார உபகரணங்கள், வீட்டு தளபாடங்கள், சுய கோவைகள் என்பனவும் தீயினால் சேதமாகியுள்ளன. இந்த தீ விபத்து எதனால் ஏற்பட்டதென்று இதுவரையில் கண்டறியப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் பிரபல பாடகர் ஜெயக்கொடி மற்றும் பல உயர் பாதுகாப்பு அதிகாரிகளை கைது செய்ய லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அவசர விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
வேரஸ் கங்கா திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதி கொள்முதல் செயல்முறையை மேற்கொள்ளாமல் திட்டத்தின் ஆரம்ப கட்டத்தில் செலவிடப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாகவும் இந்த கைது இடம்பெறவுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் அரசாங்கத்திற்கு ரூபாய் 27.6 மில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. பாத்தியா நடத்தும் ஷோட் அவுட் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு புகார்களை பெற்றிருந்தாலும் அவை குறித்து எந்த விசாரணைகளும் நடத்தப்படவில்லை என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. சம்பந்தப்பட்ட புகார்களை அடக்குவதில் ஈடுபட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சிறைச்சாலையிலிருந்து தப்பிக்க முயன்று மகாவலி ஆற்றில் குதித்த சந்தேக நபர் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். பல்லேகல திறந்தவெளி சிறைச்சாலை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரே காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போன நபர் சீதுபையை சேர்ந்த 39 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன சந்தேக நபரை கண்டுபிடிப்பதற்கான தேடுதல் நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இலங்கை கடற்படையின் சிறப்பு படகு பிரிவை சேர்ந்த லெப்டினன்ட் கொயான் சமித அமெரிக்க கடற்படை சீல் பயிற்சி திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த முதலாவது இலங்கையர் என்ற சாதனையை படைத்துள்ளார்.
லெப்டினன்ட் கொயான் சமித சீல் ட்ரைடன்ட் என்ற பதக்கத்தையும் பெற்றுக் கொண்டுள்ளார். அமெரிக்க கடற்படை சீல் பயிற்சி திட்டமானது 14 மாத காலமாக இடம்பெற்றுள்ளது. இது உலகில் உள்ள மிகவும் கடினமான கடற்படை பயிற்சி திட்டமாகும். அமெரிக்க கடற்படை சீல் பயிற்சி திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த முதல் இலங்கையர் லெப்டினன்ட் கொயான் சமிதா ஆவார். இலங்கை கடற்படை பயிற்சி திட்டத்தில் கலந்து கொண்டவர்களில் 75% பயிற்சி திட்டத்தின் இறுதி வரை நீடித்திருந்ததில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை கொள்ளையிட்ட சம்பவத்தில் 2 இளைஞர்கள் பிலியந்தலை போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் ஆஸ்திரேலியாவிலிருந்து விடுமுறையில் நாடு திரும்பியவர், மற்றவர் பாணந்துறை பகுதியை சேர்ந்த கோடீஸ்வர வர்த்தகரின் மகன் என தெரிய வந்துள்ளது. இருவராலும் திருடப்பட்ட கையடக்க தொலைபேசிகளில் 5 நவீன கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கிட்டத்தட்ட 15 ஸ்மார்ட் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றின் பெறுமதி சுமார் 2 மில்லியன் ரூபாய் என போலீசார் தெரிவித்தனர். கொள்ளைக்கு பயன்படுத்தப்பட்ட 2 முகக்கவசங்கள், 10,900 மில்லிகிராம் போதைப் பொருள், ஒரு கைப்பையையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இவர்கள் இருவரும் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். ஒரு நாளைக்கு இவர்கள் சுமார் 20 பொதி போதைப் பொருட்களை உட்கொள்வதும் விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் பாலியல் வல்லுறவுகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொன்று புதைக்கப்பட்டவர்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் தெரிவித்தார்.
இன்றைய தினம் செம்மணியில் இடம்பெற்ற போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு அவர் தொடர்ந்தும் கருத்துரைக்கையில்,
ஸ்ரீலங்கா அரசாங்கம் தொடர்ச்சியான ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து நேரடியான இனப்படுகொலையையும் மேற்கொண்டு வந்து 2010 அதனுடைய ஒரு உச்சகட்டமாக சுமார் 1,46,000க்கும் அதிகமான தமிழ் மக்கள் ஸ்ரீலங்கா ஆயுத படைகளினாலே மிக கொடூரமான முறையிலே கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவு தடை, மருந்து தடை போன்றவற்றையும் ஆயுதமாக பயன்படுத்தி அந்த இனப்படுகொலை அரங்கேற்றப்பட்டது. அதே நேரத்திலே இந்த 79, 80ஆம் ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினராலும் அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம் 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிற்பாடு சந்திரிகா அரசாங்கத்தினால் சூரியகதிர் இராணுவ நடவடிக்கை மூலம் ஒரு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட பின்னர் 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் யுவதிகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கூட காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்கள் பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுது செம்மணியிலே 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றது. இந்த புதைகுழி என்பது Sri lanka இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு மிக கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு பெண்கள் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட நிலையிலே கொண்டு புதைக்கப்பட்டவர்களுடைய எலும்புக்கூடுகள் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. இந்த இனப்படுகொலைக்கும் இவ்வாறு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கும் உள்ளக விசாரணை மூலம் ஒருபொழுதும் நீதி கிடைக்காது என்பது தமிழ் மக்களுடைய உறுதியான நிலைப்பாடு. அதனால் எங்களுக்கு நடைபெற்ற அந்த இன அழிப்பு குற்றங்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். போர்க்குற்றங்கள், மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்களுக்காக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். முழுமையான சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐநாவினுடைய பொதுச்சபையிலே நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பாக 2012ஆம் ஆண்டில் இருந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வந்தாலும் அந்த தீர்மானமானது முற்று முழுதாக உள்ளக விசாரணையை வலியுறுத்துகின்ற தீர்மானமாகவே இருந்து வந்திருக்கின்றது. அதன் காரணமாக இந்த 15 வருடங்களில் தமிழர்களுக்கு எந்த விதமான நீதியும் கிடைக்கவில்லை. ஐநா யுத்தம் நடைபெறுகின்ற பொழுது ஐநா இலங்கை அரசுக்கு முழுமையாக துணை நின்று இந்த இன அழிப்புக்கு துணை நின்ற ஐநா யுத்தம் முடிந்த பிற்பாடு இன அழிப்பு செய்தவர்களிடமே அந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை ஒப்படைத்துக் கொண்டு வருவது என்பது மிகவும் ஏமாற்றகரமான ஒரு விடயம். அதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் தரப்பில் இருந்தும் சில தரப்புகள் வந்து அந்த உள்ளக விசாரணையை ஆதரித்து வந்ததனுடைய விளைவாக இன்று வரை எங்களுக்கு நீதி கிடைக்காமல் இருக்கின்றது. இந்த காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்பது கண்டறிவதற்கும் இந்த உள்ளக விசாரணை மூலமாக தீர்வு ஒத்துழைத்த காரணத்தினாலே இன்று வரை என்ன நடந்தது என்பது கண்டறியப்படாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த உள்ளக விசாரணை நாடகங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தில் கூட வந்து மீண்டும் அதை ஜனாதிபதிக்கு அதை விசாரியுங்கள் என்று கேட்பதன் மூலமாக வந்து ஒரு உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு கொடுக்கின்ற முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த தவறு இனிமேல் நடக்கக்கூடாது. எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அது தொடர்பான ஒரு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் எடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய தலைவர், ஆணையாளர் போன்றவர்கள் இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவையினுடையாக செயல்படுத்த முடியாத அந்த முயற்சி 15 ஆண்டுகளிலே முற்று முழுதாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதனை ஐநா செயலாளருக்கு தெரியப்படுத்தி மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரிடம் பாரப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த போராட்டத்தினுடைய குறிக்கோளாக இருக்க முடியும். எங்களை பொறுத்தவரையிலே அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
பொம்மை ஒன்றுக்குள் மறைத்து சூட்சுமமான முறையில் போதைப் பொருளை கடத்திய பெண்ணொருவரை சீதுவ பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொட்டாஞ்சேனை பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடைய இவர் தனது 8 வயது குழந்தையை பயன்படுத்தி இந்த போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சீதுவ ராஜபக்ஷபுர பகுதியில் இன்று காலை போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் முப்படையினரால் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். பொம்மைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப்பொருள், கேரள கஞ்சா மற்றும் ஒரு மின்னணு தராசு ஆகியவற்றை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த பெண்ணின் உடலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல ஐஸ் பாக்கெட்டுகளையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நீர்கொழும்பு பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அசோக தர்மசேனவின் மேற்பார்வையில் நடைபெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் உதயசூரியன் மைதானத்தின் அருகாமையில் நேற்றைய தினமிரவு 10 மணியளவில் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. புலனாய்வு துறையினருக்கும் கடற்படையினருக்கும் கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் வத்திராயன் பகுதி முழுவதும் நேற்றைய தினம் மருதங்கேணி போலீசாரால் விசேட சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இந்த சுற்றி வளைப்பில் 34 பொதிகள் அடங்கிய 60.256 கிலோகிராம் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை ஏனைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களினையும் சந்தேக நபரையும் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தியுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.